முருகப்பெருமான் வந்து அந்த விருப்பமுடன் அந்த தமிழ் ஆகிய திருப்புகள் நூலை கேட்டதுனால தான் அருணகிரிநாத பெருமான் அந்த அருணகிரிங்கிறவருக்கு வந்து கல்வி கிடையாது கற்றவர் கிடையாது அவரை தாங்கி பிடித்து கொண்டு காப்பாற்றிய முருகப்பெருமான் அவரை நீ ஒரு தமிழில் பாடுன்னு கேட்டபோது எனக்கு பாட தெரியாதே நான் என்ன பண்ணுவேன் அப்படியா உன் நாக்கை கொண்டான ஓம்னு எழுதி நாவில் ஓம் துரைத்து எழுதி வைத்து அதன் பிறகு முதலடி எடுத்து கொடுத்து முத்தை கொடுத்து அதன் பிறகு தான் அவர் பாட ஆரம்பித்தார் அப்போ சம்பந்தாண்டார் என்ன பண்ணா காளி உபாசகர் காளியை நோக்கி தவம் இருப்பான் அவன் என்ன பண்ணான் ச அருணகிரியை கூப்பிட்டு நீ பாடினா முருகன் வருவானான்னு கேட்டான் அருணகிரி வருவானே எங்கே பாடு திருவண்ணாமலையில் உள்ள பதினாறு கால் மண்டபம் பதினாறு தொண் மண்டபம் வசந்த மண்டபத்தில் உட்காந்து வளகாப்பு மண்டபத்தில் உட்காந்து பாடுறார் யார் அண்ணா அருணகிரிநாதர் முருக முருகனுடைய ரூபமாக அதாவது அந்த ஆனந்த ரூபமாக மயில் ஆடும் காட்சியை கூட முருகனுடைய அருட்காட்சியாக கண்டு மகிழ்கிறார்கள் அதனாலதான் முருகப்பெருமானுடைய வருகையை தமிழ் மண்ணின் பக்தி மிக்க தமிழ் நெஞ்சங்களுக்கு என் இனிய வணக்கம் சேனல் பக்தி தொலைக்காட்சியில் உங்களோடு உங்கள் அன்புக்கினிய தேவகோட்டை ராமநாதன் இந்த இனிய நிகழ்ச்சியில் பொதுவாக இந்த தமிழ் அப்படிங்கிற மொழியில பாண்டா கடவுள் வருவாரா அப்படின்னு ஒரு எண்ணம் எல்லாருக்கும் உண்டு ஏன்னா தமிழ் ஒரு அற்புதமான ஒரு மொழி தமிழ் போல் ஒரு அற்புதமான ஒரு மொழியை பார்க்க முடியாது ஏன்னு கேட்டிங்கன்னா அதில் இல்லாத விஷயங்களே இல்லை ஒரு அளப்பரிய சக்தி ஆற்றலை தமிழ் நமக்கு தந்திருக்கிறது ஏன்னா தமிழினுடைய கடவுளாக இருப்பவன் முருகப்பெருமான் இந்த முருகப்பெருமானுக்கு ரொம்ப பிடித்த இலக்கு என்ன தெரியுமா திருப்புகள் ஏன்னா முருகப்பெருமானே கேட்டானா திருப்புகள் விருப்பொடு படிப்பவர் முருகப்பெருமான் வந்து அந்த விருப்பமுடன் அந்த தமிழ் ஆகிய திருப்புகள் நூலை கேட்டதுனால தான் அருணகிரிநாத பெருமான் அந்த அருணகிரிங்கிறவருக்கு வந்து கல்வி கிடையாது கல்வி கற்றவர் கிடையாது அவரை தாங்கி பிடித்து கொண்டு காப்பாற்றிய முருகப்பெருமான் அவரை கூட்டணி ஒரு தமிழில் பாடுன்னு கேட்டபோது எனக்கு பாட தெரியாதே நான் என்ன பண்ணுவேன் அப்படியா உன் நாக்கை கொண்டான் ஓம்னு எழுதி நாவில் ஓம் என்று உரைத்து எழுதி வைத்து அதன் பிறகு முதலடி எடுத்து கொடுத்து முத்தை தருன்னு கொடுத்து அதன் பிறகு தான் அவர் பாட ஆரம்பித்தார் இந்த முத்தைத்தரு பத்தி திருநகை அத்திக்கிரி சத்திச்சரான முத்துக்கு ஒரு வித்துக்கு ஒருவர் என ஓதுங்கிற அந்த பாடலை திரைப்படங்களை நீங்கள் நிறைய கேட்டிருப்பீங்க பாடல்களை ஆனால் இந்த மாதிரி பாடல்களை பாடி முருகனுடைய காட்சி வந்ததை இன்றைக்கும் நம்ம கேட்குற போது மிக சிறப்பாக இருக்குது அப்படி தான் ஒரு முறை திருப்புகள் வாழ்ந்த அருணகிரி வாழ்ந்த காலத்தில் அருணகிரியோட காலத்திலேயே சம்மந்தாண்டான்னு ஒரு புலவன் இருந்தான் இந்த புலவனுக்கும் அருணகிரியாருக்கும் வாழ்ந்த காலத்தில் சம்மந்தாண்டானுக்கு அருணகிரியினுடைய வளர்ச்சி பிடிக்கலை இப்போ சம்மந்தாண்டான் என்ன பண்ணால் காளி உபாச்சகர் காளியை நோக்கி தவம் இருப்பான் அவன் என்ன பண்ணான் அருணகிரியை கூப்பிட்டு நீ பாடினா முருகன் வருவானான்னு கேட்டான் அருணகிரி வருவானே எங்கே பாடு திருவண்ணாமலையில் உள்ள பதினாறு கால் மண்டபம் பதினாறு தூண் மண்டபம் ஆகி வசந்த மண்டபத்தில் உட்காந்து அந்த வளகாப்பு மண்டபத்தில் உட்காந்து பாடுறார் யார் அண்ணா அருணகிரிநாதர் வரிசையாக பாடுறார் ஆனால் முருகப்பெருமான் வரலை ஏன் தெரியுமா இந்த சம்மந்தாண்டான் என்ன பண்ணான்னு தெரியுமா சம்மந்தாண்டான் பார்வதியாக இருக்கிற முருகனுடைய தாயிட்ட போய் காளி உபாச்சகனா இல்லையா அவன் காளிகிட்ட போய் அம்மா உன் மகனை குழந்தையாக மாற்றி உன் மடியில் வச்சுக்க அரவணைச்சி நான் சொல்கிற வரையும் விட்டுறாத அப்படின்ட்டான் இவன் பாட பாட முருகன் தாயை அரவணைப்பில் இருக்கிறான் வரவே இல்லை வரிசையாக பாடுறார் அருணகிரிநாதர் இருவினை அஞ்ச மலவகை மங்க மங்க மகிலேறி இனவருள் அன்பு மொழிய கடம்பு இனதகமும் கொள்ளளி பாட கரிமுகன் எம்பி முருகன் என் நண்டர் களிமலர் சிந்த அடியேன் முன் கருணை பொழிந்து முகமும் மலர்ந்து கடுகி நடந்தொடு அருள்வாயே திரிபுற மங்க மதனு மங்க திகழ் நகை கொண்ட விடையேறி ஏறி சிவம்பெளி அங்கன் அருள் கூடி கொண்டு திகழம் செய்த செய்தமையின அரசியிடம் கொள் மழுவுடைய எந்தை அமலன் மகிழ்ந்த குருநாதா அமலன் மகிழ்ந்த குருநாதா அருணை விலங்கல் மகிழ் புற மங்கை அமலின் நலம் கொள் பெருமாளே அமளி நலம் கொள் பெருமாளே வரிசையாக பாடுறார் ஆனால் அருணகிரனுடைய பாட்டுக்கு இறங்கி முருகப்பெருமான் தோன்றவே இல்லை என்ன காரணம் பார்வதி தேவி குழந்தையாக மாற்றி க அரவணைச்சு வச்சுக்கிட்டா இப்போ தான் முடிவு பண்ணாரு அருணகிரிநாதர் இனிமே முதலாளியை கூப்பிட்றதை விட டிரைவரை கூப்பிட்டா விஷயம் ஏமா முடிஞ்சிடும்னு ஒரு பாட்டு பாடினார் இந்த பாடலை பாடினோன்னு முருகன் தூணை பிளந்து வெளியே வந்தான் எப்படி தெரியுமா அதில் சேடனார் ஆட அகில மேறு அபினகாளி தானாட அவளோடு அன்று அதிர வீசி வாதாடும் விடையில் ஏறுவாராட அகிலபூத வேதாளம் அவையாட மதுரவாணி தானாட மலரில் வேதனாராட மருவுவான்லோர் ஆட மதியாட வனச மாமியாராட நெடிய மாமனாராட மயிலும் ஆடி நீயும் ஆடி வரவேணும் மயிலும் ஆடி நீயாடி வரவேணும்னு படித்தோடன மயில் என்ன பண்ணுச்சான் பார்வதி தேவியை பார்க்க போயிருந்த முருகப்பெருமான் வழியை நிறுத்திருந்த மயில் தோக விரிச்சு ஆடிச்சு காளி குழந்தைய அப்படி அரவணைச்சிருந்தா பாருங்கள் அவள் சந்தோஷப்பட்டு குழந்தைக்கு எப்போவுமே தாய் மயிலாடினா காட்டுவாள்ல கையை எடுத்துட்டு டே முருகா மயில் பாருன்னு காமிச்சா ஆகான்னு சந்தோஷமாக மயில் மேலே ஏறி உட்காந்து தூணைப்பிழைஞ்சு உடனே தூண பிழந்து உடனே முருகன் காட்சி கொடுத்தால்தான் திருவண்ணாமலையில ஏன்னா மயில் தன்னை நாடி வருகிற பக்தர்களுக்கு விரைந்து முருகன் வந்து காட்சி அளிப்பதற்கு உதவி செய்கிறதுங்கறனால தான் மயிலையே வணங்கினார்கள் எல்லோரும் மயில் அகவினால் இறைவனுடைய திரு திருவுருள் விட்டதாக சௌனமாக வைத்திருக்கிறார்கள் அப்படி முருக முருகனுடைய ரூபமாக அதாவது அந்த ஆனந்த ரூபமாக மயில் ஆடும் காட்சி கூட முருகனுடைய அருட்காட்சியாக கண்டு மகிழ்கிறார்கள் அதனால தான் முருகப்பெருமானுடைய வருகையை ஆடி நீயாடி வேணும்னு சொன்னோன்னே மயில் ஆடுனுச்சான் அப்படி தமிழ் பாடலுக்காக முருகப்பெருமான் தூணை பிளந்து வெளியே வந்த காட்சி இன்றைக்கி திருவண்ணாமலையில் பதினாறு தூண் உள்ள மண்டபத்தில் ஒரு தூண் அப்படியே முருகன் வெளிவந்த இடத்துலருந்து கோயில் கட்டி கம்பத்து இளையனாராக முருகன் காட்சி அளிக்கிறான்னு சொல்லி சொன்னால் அப்பேற்பட்ட அருட்காட்சியை கொண்டு வந்து காட்டின இடம் திருவண்ணாமலையில் அருணைநாதர் பாடின திருப்புகளுக்கு அமைஞ்சிருக்கு அப்படி பல்வேறு திருப்புகளில் மனதை பறிகொடுக்கலாம் திருப்புகள் ஒரு இசைக்கடல் ஆயிரத்தி முந்நூற்றி பாடல்கள் இருக்குது ஒரு பாட்டுக்கு இன்னொரு பாட்டு இசை வேறுபாடு அதிகமாக ஆயிரத்தி எண்பத்தெட்டு பாட்டு ஒரு பாட்டோட சந்தம் இன்னொரு பாட்டில் கிடையாது சந்த வேறுபாடுகளை அதிகம் கொண்ட ஒரு அற்புதமான இலக்கியம் திருப்புகள் இந்த திருப்புகளுக்கு ஒரு பெரிய சிறப்பு என்னென்னா இறைவனாகிய முருகப்பெருமானே பேர் வச்சது திருப்புகள் நூலுக்கு மட்டும்தான் அவனே திருப்புகள் பாடுன்னு சொன்னான் திருப்புகள் நீ பாடுதின்னு சொன்ன இலக்கியம் திருப்புகள் இன்னொன்று சிறப்பான விஷயம் என்னென்னா ஆகிய முருகனுடைய திருவடி எங்கே பட்டுச்சு தெரியுமா மூணு இடத்துல பட்டுச்சான் ஒன்று மயில் மீது மயிலில் ஏறும்போது பட்டுத்தான திருவடி ரெண்டாவது தேவர்களின் தலை மீது மூன்றாவது திருப்புகள் ஏட்டில் முருகப்பெருமானுடைய திருவடி பட்ட இலக்கியம்னு திருப்புகளுக்கு சிறப்புண்டு அப்பேற்பட்ட <tik> இலக்கியமாகிய <tik> திருப்புகளை <tik> படிக்கும்போது <tik> மன okay. மகிழ்ச்சியாக இருக்கும் ஆறுமுகம் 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 என்று பூதி ஆகமணி மாதவர்கள் பாத மலர் சூடும் அடியார்கள் பதமே துணை அது என்று நாழும் ஏறுமையில் வாகன ஈசையன மானமுனது என்று போதும் ஏழு கல்வியாகுலம் இதே நாவிலுனை ஏவர் புகழ் வார்மறையும் என் சொலாதோ நீருபடு மாழை பொறுமேனியவ வேல அணி நீளமையில் வாக உமை தந்த வேளே நீசர்கள் தம்மோடனது தீவினை எல்லாம் அடிய நீடு தனி விடும் மடங்கள் வேளா சீறிவரும் மாறவுணாவிணும் தேவர் தேவர்கரி வாசிகரி அண்டகூடம் சேரும் அழகார் முருக தம்பிரானே தம்பிரானே முருக தம்பிரானே தம்பிரானே முருக தம்பிரானே திருப்புகளால் பாடினால் முருகப் பெருமான் வைதாரையும் வாழ வைக்கிற கடவுள் திருப்புகளில் பாடினால் உய வைக்கிற கடவுள் திருப்புகளால் பாடி இறைவனை வணங்குவோம் நன்றி வணக்கம்